எதை பேசுகிறோமோ அதையே காண்போம். ஆமென். எதை இன்றைக்கு காண்கிறோமோ அவைகள் இதற்கு முன்பாக நாம் பேசினவைகளே பேசு. அப்போ எதை பேசுகிறோமோ அதையே தான் நம்ம என்ன செய்வோம்? காண்போம். இன்னைக்கு நம்ம ஒன்று பார்க்குறோம் அப்படின்னா அப்போ அதை இதுக்கு முன்னாடி நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? பேசி இருக்கிறோம். அப்போ பேசாமல் ஒன்றையும் பார்க்க முடியாது. நான் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீ முதல்ல பேசணும். அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? பேசணும். கோலியாத்தை வீழ்த்துவதற்காக போகும்போது கையில் கவன் இருந்தாலும் அடைப்பையில் கல் இருந்தாலும் தாவீது பேசினான், உன்னை கொன்று நான் ஆகாயத்து பட்சிகளுக்கு போடுவேன், நீ நிந்தித்த இந்த சர்வ வல்லமையுள்ள இயேசு நாமத்து நான் வருகிறேன். அவன் பேசினான். பேசினது எதை பேசினாலும் அதை அப்படியே பார்த்தான். ஆமேன். வேவு பார்ப்பதற்காய் மோசே ஜனங்களை அனுப்புகிறான். அப்பொழுது காலேப்பும் யோசுவாவும் பேசினார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு போய்விட்டது. அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர் அதிகம். நாம் எளிதாய் அந்த கானானியரை சுதந்தரிக்கலாம் பேசினாங்க. இன்னும் 12 பேர் என்ன சொன்னாங்க? நம்மளால் முடியாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள், அவர்கள் ராட்சதர்களை போல் இருந்தார்கள் அப்படின்னு பேசினாங்க. முடியாதுன்னு சொன்னவன் எல்லாம் வனாந்தரத்தில் செத்து போனா, முடியும்னு சொன்னவன் கானானை சுதந்தரித்தான்.
ஆமென்.
Hello praise. அப்போ முதல்ல நான் என்ன சொல்ல வருகிறேன் அப்படின்னா, எதை நீங்கள் பார்க்கணும் விரும்புகிறீங்களோ அதை என்ன செய்யணும்? முதலாவது பேசணும். நான் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை, ஒரு பாஸ்டர் ரொம்ப ஐஸ்வர்யத்து செழிப்பை குறித்து பேசின போது அவர் கேட்டார், மீட்டிங் முடிஞ்சு நீங்கள் எந்த காரில் வந்தீங்க அப்படின்னு. இவர் போனது சைக்கிளில். அப்போ சொன்னார், நீ காரில் வந்துட்டு பேசு, இப்படியெல்லாம் நீ பேசுனதை பார்த்தா ஏதோ நீ பெரிய காரில் வந்து இறங்கினாலாம் நான் நினச்சேன், நீ சைக்கிளை வந்து இறங்கிட்டா நீ இப்படியெல்லாம் பேசுன அப்படி. அப்போ அவர் சொன்னார், ஆமேன். ஸோ நான் காரில் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி நான் பேசுகிறத மாற்ற மாட்டேன். இன்னைக்கு நான் இதை பேசுகிறேன்னா கண்டிப்பாக ஒரு நாள் உனக்கு கண்ணுக்கு முன்னாடி காரில் வந்து இறங்க கர்த்தர் வைப்பார். ஸோ இன்னைக்கு கியா கார்னிவல் அப்படின்ற ஒரு பெரிய காரை ஆண்டவர் கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்து வச்சிருக்கிறார்.
ஆமென்.
ஆமேன். அப்போது நான் இதில் என்ன சொல்கிறேன்னா, நம்ம பேசுகிற வார்த்தைகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் செழிப்பை குறித்து அதிகமாக பேசும். கர்த்தர் என்னை ஐஸ்வர்யமாய் வைப்பார், என்னை ஆசீர்வாதமாய் வைப்பார், என்னை தரித்திரனாய் கர்த்தர் வைக்க மாட்டார், என்னை கடனாளியாய் கர்த்தர் வைக்க மாட்டார், என்னை அநேகருக்கு கொடுக்கிற அளவில் கர்த்தர் வைப்பார், என் பிள்ளைகளை கர்த்தர் உயர்ந்த ஸ்தானத்தில் கர்த்தர் வைப்பார். இந்தந்த வார்த்தைகளை நாம் பேச பேச எதை பேசினோமோ அவைகளை நிச்சயமாய் நம்முடைய கண்கள் காணும்.
ஆமென்.
புரிஞ்சவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம். சிலர் மைனஸை பேசுறது, ஸ்தோத்திரம், இப்படி ஆக்கும், நடக்காது, செய்யாது, அப்படி இப்படின்னு. அந்த ஆளெல்லாம் ஸ்தோத்திரம் கூட்டத்திலே சேர்க்கக்கூடாது. ஸ்தோத்திரம், புறம்பான இருளை தள்ளிடணும். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஒரு 10 பேர் செய்வோம், பாஸ்டரோட ஆலோசனை கேட்குற செய்வோமா அப்படின்னு 4 பேர் செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆள் என்ன செய்யும் அதெல்லாம். அப்போ அந்த ஆளை ஸ்தோத்திரம் நம்ம பேசுவோம், நடக்கும் நடக்கும், கர்த்தர் செய்வார், கர்த்தர் நடப்பிப்பார். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பேச, ஏன்னா மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் என்ன செய்கிறது இருக்கிறது. அப்போ எதை பேசுகிறோமோ அதையே காண்போம். பேசுங்க, உங்களை அறியாமலே சொல்லணும். கர்த்தர் என்னை நீடித்த நாட்களாக திருப்தி ஆக்குவார். ஆமேன். பாதி வயதில் மரிக்க விடமாட்டார். ஆமேன். கொரோனா ஊசி போட்டாலும் சரி போடாட்டாலும் சரி, கர்த்தர் என்னை நீடித்த நாட்களாய் திருப்தி ஆக்குவார். உன் ஆயுசு நாட்களை குறுக பண்ணுவேன் அவர் சொல்லலை, உன் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவேன்னு தான் அவர் சொல்லியிருக்கிறார். இதை பேச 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 அவைகளை நிச்சயமாய் நாம் காண்போம். ஆமென். இதை பேசுறதுக்கு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ வேணுமோ ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக. ஆமாம், ஒரு காசும் கொடுக்காண்டாம். நாக்குக்கும் எலும்பு கிடையாது. அது பேச பேச அதுக்கு வலி வரவே செய்யாது. அதனால் அதை பேசிக்கிட்டே இருங்க. எதை பேசுகிறோமோ, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் பேச்சு நிப்பாட்டவே கூடாது. கர்த்தர் என்ன சொந்த வீட்டில் கொண்டு போவார், கொண்டு பேசிக்கிட்டே இருக்கணும். ஆமேன். திடீர்னு பார்த்தா சொந்த வீட்டில் கர்த்தர் உட்கார வைப்பார். கடனாளியாக இருக்கிறவங்க ஐயோ கடன், ஐயோ கடன், என்ன செய்ய, ஐயோ கை, அதை தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறா இல்லை, பின்னத்தை திரும்ப அதே பேசிகிட்டு இருக்கிறது. ஸ்தோத்திரம் சொல்லுங்க, கர்த்தர் என்னை அநேகருக்கு கடன் கொடுக்குற அளவில் வைப்பார். இந்த கடனெல்லாம் மாறும். அந்த உங்கள் பெர்ஸு எம்டியாக இருந்துன்னு அதை பார்த்து பேசணும். இன்னைக்கு 10 ரூபா நோட்டு கூட இல்லை பாரு, ஒரு நாள் இதுக்குள்ளே கெட்டு கெட்டா 500 ரூபா நோட்டு இருக்க போகுது. ஆமாம், பேசுங்க. கர்த்தர் சூழ்நிலைகளை கர்த்தர் நிச்சயமாய் மாற்றுவாராக. ஸ்தோத்திரம். ஆமேன். ஸ்தோத்திரம். சத்தமாக ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன். அப்போ எதை பேசுகிறோமோ அதையே நாம் காண்போம். பக்கத்தில் உள்ள கையை கொடுத்து சொல்லுங்க பார்க்க. நீங்கள் ஆண்கள் ஆண்கள் கை கொடுக்கணும். ஸோ யாராவது உறங்குனாங்கன்னா இதில் தான் தட்டி எழுப்புங்க, பரவாயில்ல. ஸ்தோத்திரம். நீங்கள் சொல்லுங்க, எதை பேசுகிறீர்களோ. சகோதரிகள் ஃபயராக இருக்கீங்க, சகோதரர்கள் ஃபயராக இருக்கீங்க. ஸ்தோத்திரம். நீங்களும் ஃபயராக. ஓகே, நீங்கள் எதை பேசுகிறீர்களோ அதையே காண்பீர்கள். Very good.